1 2 3 start. Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, free energy water pump வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி வைக்கிறது மூலமாக தண்ணி நம்மளுக்கு வந்து water pump மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பிவிசி பைப் வந்து தேவைப்படும். நான் லென்த்தாக தான் எடுத்திருக்கேன், ஒரு 8.5 அடிக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ கிணத்துலனா அதிகமாக தண்ணி இருக்கனால இந்த அளவு வந்து போதுமானது. கிணத்துல ரொம்ப தண்ணியாக கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ரீசெண்ட் டைமில் யூடியூபாக இருக்கட்டும், ஆன்லைனாக இருக்கட்டும், free energy water pump, free energy water motor இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து ரொம்ப வந்து வரும். அது வந்து நம்ம ஃப்ரீ எனர்ஜின்னு சொல்லக்கூடாது. எதுக்காகனா ஒரு எனர்ஜியை இன்னொரு எனர்ஜியாக வந்து மாற்ற தாங்க செய்யும். இதுவுமே அதே மாதிரி தான். இதை வந்து மேலே வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து செட் பண்ணுறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ ரீசெண்டாக ஒரு 2-3 வீடியோஸ் வந்து பார்த்தேன். அதுனா ஒரிஜினலாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டும் இந்த மாதிரி பண்ண போகிறோம். அது போக கொஞ்சம் மாடிஃபிகேஷனாக அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ண போகிறோம். அது மூலமாக அதிகமாக தண்ணி வருதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க அதுக்காக என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்காக வந்து ஒரு 2 லிட்டர் வாட்டர் can வந்து எடுத்திருக்கேன். ஒரு 4 கேன் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேங்க. ஸோ கொஞ்சம் ப்ரெஷருக்காக வந்து பார்த்திங்கன்னா அது தேவைப்படும். ஸோ 4 வாட்டர் can. அது போக வந்து எல்பெண்டு வந்து ஒரு 2 எல்பெண்டு. நீங்கள் வந்து 3/4 இன்ச்சாக இருக்கட்டும், அரை இன்ச்சாக இருக்கட்டும், எது தேவையோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகனா அதுக்கு செட்டாக வந்து வாங்கிக்கோங்க. சரி ஓகே, 2 எல் பெண்டு தேவை. அடுத்து 4 டீ பெண்டு வந்து தேவைங்க. ஸோ 4 டீ பெண்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். அது போக வந்து கொஞ்சம் பைப்பு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதுக்கு வந்து ஒரு க்ளோசர் மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கேன். தண்ணியை வந்து வெளியேற்றுறது. அது போக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணிவிட்டு வெளியேற்றுறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் கேனை வந்து இந்த மாதிரி டீ பெண்டில் வந்து ஒரு 2 வாட்டர் கேனையும், அதுக்கடுத்து எல் பெண்டில் வந்து ஒரு 2 வாட்டர் கேனையும் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து எம்சியில் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா அது காஞ்சதுக்கு அடுத்து நம்ம வந்து கடைசி வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இதை வந்து தேய்ச்சி விட்டுட்டு தான் வந்து இந்த வந்து செட் பண்ணணும். இது வந்து நான் லைட்டாக தேய்ச்சி விட்டேன், கொஞ்சம் வந்து உள்ளே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து போகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வந்து சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இந்த இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வந்து அழகாக வந்து உள்ளே போயிடும். இப்போ இதை நல்லா தேய்ச்சி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மாதிரி வந்து டீ பெண்ட் இருக்கா, ஸோ இதை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து உள்ளே இந்த மாதிரி போகுது. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து எம்சியில் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து டைட்டாக இங்கே வந்து பிடிக்கணும். ஸோ அதனால் கேப் வந்து ஏர் கேப் வந்து விழுகக்கூடாது. ஸோ அதனால் சுற்றி வந்து லைட்டாக வச்சுட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து பிடிச்சிக்கிறோம். ஸோ அதனால் எம்சியில் வந்து சுற்றி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் காய விடணும், அப்படின்னா தான் நல்லா வந்து எம்சியில் வந்து பிடிக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி டைட்டாக அழுத்தணும். டைட்டாக அழுத்திட்டு இந்த இடம் கேப்பை வந்து விடவே கூடாது. இந்த இடத்த ஃபுல்லாக எம்சியில் வச்சு அப்ளை பண்ணி ஒட்டிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து எம்சியில் வச்சு வந்து ஒட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி ஒட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி தான் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இதை ரெண்டை இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து கனெக்ட் பண்ணணும். இங்கிட்டு ரெண்டை வச்சுட்டு இங்கனக்குள்ளே வந்து ஒரு டீ பெண்டை வந்து கனெக்ட் பண்ணணும்.
இதை வந்து நல்லா காய விடணும். காஞ்சதுக்கு அடுத்து வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 4 வாட்டர் கேனையும் நல்லா காய விட்டாச்சு. ஒரு நாள் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் எம்சியில் வந்து நல்லா காய விட்டாச்சு. சரி ஓகே, இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீ பெண்டில் வந்து இந்த மாதிரி சின்னது ரெண்டை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து டீ பெண்ட் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு அதை நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கடுத்து இன்னொன்னையும் டீ பெண்டை வந்து மேலே இருக்கிற டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா? அதுக்கடுத்து வந்து ஒரு எல் பெண்ட் இருக்கா, எல் பெண்ட்லேயும் கொஞ்சம் பைப்பை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது இருந்தால் கொஞ்சம் தண்ணி வந்து ஃபோர்ஸாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இது. சரி ஓகே, இதுக்கு அடுத்து வந்து இந்த இதையும் வந்து இந்த சைடு வந்து டைட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி 4 வாட்டர் can இருக்கும். கீழே இந்த டீ பெண்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அடி பைப்பை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு அடி பைப் இருந்தால் போதும். ஸோ நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு டீ பெண்ட் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து தான் தண்ணி வந்து வெளியேற்றுறது வந்து செய்வோம். இந்த மாதிரி வந்து கனெக்ட் வந்து பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. ஸோ இந்த இது முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் தான் தண்ணி வந்து வெளியேறும். இது வந்து ஒரு சும்மா ஒரு கேப் வந்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இதில் வந்து கடைசியாக வந்து இந்த பைப்பை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். ஒரு 8 அடி பைப்பை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி மெத்தட் தான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது வந்து ஒர்க் ஆகணும்னா இந்த கான்செப்ட் தேவை கண்டிப்பாக. ஸோ அதை வந்து நாங்கள் வேறு மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். அதாவது குண்டு இருக்குது பார்த்தீங்களா, குண்டு வந்து இந்த உள்ளக்க வந்து போட்டுட்டு இங்கனக்குள்ளே ஒன்று அடைக்கிற மாதிரி செட் பண்ணி பார்த்தோம். ஸோ அதுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணேன். ஸோ இதை வந்து ரெடி பண்ணி வச்சு குண்டு வந்து நிற்கலை, இதுக்குள்ளேயும் ஒரு சின்ன பைப் வச்சு குண்டை வந்து வச்சோம். எதுக்காகனா ஒரு வால்வு வந்து தேவை. ஸோ இந்த மாதிரி தண்ணியை வந்து வைக்கும் போல வந்து தண்ணியை வந்து உள்ளக்க வந்து கொண்டு வரணும். அதுக்கடுத்து வந்து நம்ம எடுக்கும் போல வந்து வெளியேற்றக்கூடாது. வெளியேற்றிருச்சு அப்படின்னா தண்ணி வந்து வெளியே வந்துடும்ல. ஸோ அந்த இதுக்கு வந்து ஒரு வால்வு வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த குண்டை வச்சு கோலி குண்டை வச்சு அந்த தண்ணி வைக்கும் போல அது மேலே ஏறும், தண்ணி வந்து உள்ளே போயிடும். அடுத்து ரெண்டாவது வந்து எடுக்கும் போல வந்து அந்த குண்டை அடைச்சிக்கிறோம், தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணோம். ஆனால் வந்து தண்ணி வந்து வெளியேறிக்கிட்டே இருந்துச்சு. அந்த குண்டு சின்ன குண்டாக இருந்திருக்கு. சரி ஓகே, அதுக்காக வந்து ஒரு ஃபுட் வால்வு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சுங்க. ஸோ ஃபுட் வால்வு வந்து இது வந்து நான் வந்து 55 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ நார்மல் ஒரு சும்மா ஒரு குவாலிட்டியில் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஜஸ்ட் வந்து தண்ணி அழுத்த போல இதில் வந்து ஒன்று தந்திருப்பாங்க. இந்த மெக்கானிசம் மட்டும்தான். இதை எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான். இதில் வந்து அந்த சிலிக்கான் ரப்பர் தந்திருக்காங்களா. ஸோ இது வந்து இப்படி இருக்கும். தண்ணி வந்து வைக்கும் போல இது வந்து ஓப்பன் ஆகும், தண்ணி வந்து உள்ளக்க வச்சிரும். அதுக்கடுத்து இது வந்து க்ளோஸ் ஆகிக்கிறோம். தண்ணியை வந்து உள்ளக்க உள்ள தண்ணியை வந்து வெளியேற்றாது. ஸோ இந்த மெக்கானிசம் கண்டிப்பாக தேவை. ஸோ இது வந்து சரி கடைசி வந்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுட்பால் வந்து இந்த மாதிரி பின்னாடி இருக்கிற மாதிரி நல்லா சுற்றி வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபிட் ஆகிக்கிறோம். நல்லா சுற்றி சுற்றி வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் நார்மலாக தண்ணி எப்படி வச்சாலுமே நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வச்சு இந்த இடத்துல இருந்து வெளியேற்ற தான் செய்யும். ஆனால் வந்து ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணுறது மூலமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஹையாக தான் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான்.
வாட்டர் can வச்சதுக்கும். சரி, உள்ளே போய் நம்ம வந்து ஒரு கிணத்துல தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு கிணத்துக்கு தான் வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். பாருங்கள், இந்த கிணறு, தோட்டத்து கிணறு நல்லா எவ்வளோ தண்ணி மேலே வரைக்கும், இந்த இப்போ பெஞ்ச மழைனால மேலே வரைக்கும் தண்ணி வந்து வந்துருச்சு. சரி ஓகே, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து இறக்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன். அதுக்கடுத்து க்ளோஸ் பண்ணுறது மூலமாக ப்ரெஷராக வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அதுக்காக தான் அந்த வாட்டர் can வந்து வச்சுருக்கோம். சரி ஓகே, அதுக்கடுத்து ரெண்டாவது அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே, இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஜஸ்ட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ ஒரு அடிபம்பு மாதிரியே தான் இது வந்து ஒர்க் ஆகும். நல்லா பாருங்கள், தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியும், தண்ணி வந்து இதில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணியை யூஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து இதை வந்து மூடிக்கிறேன். இப்போ மூடிட்டு இதை வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம். இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ எதுக்காக வாட்டர் can வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, தண்ணி இங்கே வந்துருச்சு வாட்டர் கேனுக்கு. ஸோ இது வந்து ப்ரெஷரில் வந்து நல்லா டைட் ஏறுது. பார்த்தீங்கங்க, 4 வாட்டர் கேனில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து இதை திறந்து விட்டுட்டு நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஐயோ, வந்து பண்ண போல வந்து இது ஒன்று மட்டும் கலண்டு வந்து கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. ஸோ இதில் வந்து பேஸ்ட் வச்சு இன்னொரு நல்லா வந்து ஒட்டிக்கிட்டோம். அது பக்கம் இந்த மூடியுமே விழுந்துருச்சுங்க. ஸோ அதனால் இப்போ வந்து எடுத்துகிட்டு வர முடியல. ஸோ அதனால் கையில் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒர்க் பண்ணுற மெத்தட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ மேலே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரெஷர்னால. இப்போ பாருங்கள், தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க ஃப்ளோ. இதை மூடிட்டோம் அப்படின்னா மேலே வந்து தண்ணி மெதுவாயிரும். அந்நியார் ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு வந்து கிரியேட் ஆகும். மேலே வந்து வரட்டும், உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், மேலே வந்து தண்ணியில் வந்து அந்த வாட்டர் கேனில் தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே செம ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகுதுங்க.
ஸோ இங்கே வந்து ப்ரெஷர் கிரியேட் ஆனோடனே இங்கே வந்து கையே வைக்க முடியல, அந்தளவுக்கு தண்ணி ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க ஒர்க் ஆகும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து வைக்க வைக்க நம்மளுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம வந்து அப்படியே வந்து பிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடுங்க. இது வந்து ஒன்ஸ் வந்து ஏறிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்மளுக்கு இதாகாது. ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நம்மளுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இது நான் ஃபோர்ஸே கொடுக்கல, நம்ம எவ்வளோ ஃபோர்ஸ் வந்து கீழே கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து வரும். ஸோ இது வந்து ஒரு கெட்டி இந்த மாதிரி கிணத்துல வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், நம்ம விட்டுருக்கோம், தண்ணி இறங்காது. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. இப்போ வாட்டர் கேனில் தண்ணி நிறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? மேலே வாட்டர் can அவ்வளோ இதாக இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க, செமையாக வருது ஃபோர்ஸாக. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு, செமையாக வருதுங்க. இப்படி வச்சோம்னா இன்னும் பயங்கரமாக வருது தண்ணி, செமையாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சிம்பிளான வந்து ஒரு பம்பு, water pump. So இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. தண்ணி வந்து ப்ரெஷராக வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்டர் can கண்டிப்பாக தேவை. ஸோ இதை நம்ம மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இங்கனக்குள்ளே வரைக்கும் வந்துடும். அதுக்கடுத்து நீங்கள் மூடி வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு போயிடலாம். தேவைப்படுற நேரம் எடுத்து விட்டோம் அப்படின்னா பயங்கர ஸ்பீடாக தண்ணி வரும். அந்நேரம் செய்கிறீங்க இப்படி வந்து அடிபம் மாதிரி அடிக்கிறோம் அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு அதிகமாக வந்து வருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ வருதுன்னு? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் சிம்பிளான மெத்தடில் ஒன்று செஞ்சாச்சா. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு free energy water பம்ப்னே சொல்லலாம். இது வந்து ஆனால் ஒரு எனர்ஜி வந்து நம்ம பார்த்தீங்களா மேனுவலாக வந்து இந்த மாதிரி வைக்கணும், அப்போனா தான் வந்து தண்ணி வந்து வரும். ஸோ இது வந்து இது ஆனால் வந்து வாட்டர் வந்து ஒரு பம்ப் மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுல ஒரு சிம்பிளான மெத்தடில். ஸோ அதனால தான் இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப எளிமையான மெத்தடு தான். இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு வந்து ஒரு 200 ரூபா செலவாகுங்க. ஒன்று செஞ்சு இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிணத்துல வந்து இப்போ தண்ணி வந்து ஈஸியாக இறச்சிக்கலாம். சட சடன்னு வைக்கிறோம் அப்படின்னா சடன்னு வந்துடும். வாளினா உள்ளக்க போட்டு தூக்கி இது பண்ணணும் ஒரு வாளிக்கு. ஆனால் இதை வந்து ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு 10 தடவைக்கு மேலே இப்படி வச்சோம்னாலே நல்லா தண்ணி வந்து ஃபோர்ஸாக நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும்.
பார்த்தீங்களா? இன்னும் நான் வந்து வால்வை வந்து பெருசாக கீழே வரைக்கும் வச்சேன் அப்படின்னா இப்படி லைட்டாக வச்சாலே அது ரொம்ப ஆழமும் போகும். ஸோ தண்ணியும் வந்து அதிகமாக வந்து வரும். இதை கொஞ்சம் பெருசியாக பைப்பில் வந்து வைக்கிறீங்கன்னா தண்ணி அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வந்து வரும். சரி, ஓகே, இது ஒரு சின்ன கான்செப்ட்டு. இதை வந்து ஒரு சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். இனிமேல் ப்ராஜெக்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராஜெக்ட் வந்து வரும். ஏதாவது நான் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதையும் ஷேர் பண்ணுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து பண்ணுறேன். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.